பாஜகவை தவிர அத்தனை பேரும் ஓட்டு போடுறாங்க, இன்க்ளூடிங் பாமக 5 எம்எல்ஏஸ். ஆக்சுவல் பில்லு ராஜ்யசபாவில் வரும்போது வாக் அவுட் பண்ணி போகிறார் அன்புமணி. இதை விட ஒரு கேலி கூத்து மோசடி அரசியல் ஏதாவது இருக்க முடியுமா? அது எவ்வளோ பெரிய இஷ்யூ இல்லை. அப்போ இங்கேயும் பிஜேபி மாதிரி நீ பாய்காட் பண்ணிட்டு போயிருக்கணும், அல்லது எதிர்த்து ஓட்டு போட்டிருக்கணும். ஒன்று ஏற்று ஓட்டு போட்டிருக்கணும், இல்லை வாக்கெடுப்பை புறக்கணிச்சிருக்கணும். இங்கே ஸ்டாலினோட சேர்ந்து கும்மி அடிக்கிறீங்க, அங்கே போய் வந்து வாக் அவுட் பண்ணி போறீங்க. அங்கே போட்டு போடுறது தானே மெயின். அப்போ அடிப்படையில் அன்புமணி ஒரு பிஜேபி ஆதரவாளர், அவர் முழுக்க முழுக்க பிஜேபி ஆதரவாளர், அதில் எந்த சந்தேகமும் வேணாம். அவருக்கு சில தனிப்பட்ட நெருக்கடிகள் இருக்கின்றன. அதனால் அவர் as long as Modi prime மினிஸ்டராக இருக்க வரைக்கும், பிஜேபி மத்தியில் ஆட்சியில் இருக்க வரைக்கும், டாக்டர் anbumani ramadoss அவர்களால் பிஜேபியை விட்டு ஒரு காலும் விலகி போக முடியாது. அது அசம்பிளி எலெக்ஷனும் பார்லிமெண்ட் எலெக்ஷனும். அதனால் அவர் அங்கே தான் போவார். அவர் கட்சி தான் கட்சியும் இருக்குது. அதனால் அவங்க பிஜேபியோட தான் போவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு தேவையே இல்லை. ராமதாஸுக்கும் ஒன்றும் அதில் பெரிய வருத்தம்லாம் கிடையாது. ஏன்னா இவர் பிஜேபியோட போகாதவரா? 98ல் பிஜேபியோட இருந்தார், 99ல் பிஜேபியோட இருந்தார், 2014ல் பிஜேபியோட இருந்தார், 2019ல் பிஜேபியோட இருந்தார், 2021ல் பிஜேபியோட இருந்தார், 2024ல் பிஜேபியோட இருந்தார். 6 எலெக்ஷனில் கடந்த 30 ஆண்டுகளில் பிஜேபியோட தான் அவர் இருந்திருக்காரு.